பணக்கார பெண்மணி, பக்தியான அந்த அம்மா தினந்தோறும் காலையிலே திருப்பலிக்கு வந்து பங்கெடுத்துக் கொள்வார்கள். அன்று இரவு தூங்கச் செல்கிறார்கள். இயேசு அவருடைய கனவிலே வருகிறார். அம்மா, நாளை நான் உம் வீட்டிற்கு வருகிறேன். இதை கேட்டவுடன் அந்த பெண்மணி அவ்வளவு சந்தோஷம் அடைந்து, நாளை என் வீட்டிற்கு இயேசு வருகிறார் என்ற மகிழ்ச்சியான உள்ளத்தோடு அந்த இரவு தூங்கச் செல்கிறார். விடுகிறது. மூன்று மணிக்கெல்லாம் எழுந்து வீடு வாசல்களை எல்லாம் சுத்தம் செய்து தூய்மைப்படுத்தி உணவுகளை எல்லாம் சமைத்து உடைகளை அணிந்து கொண்டு நல்ல முறையிலே ஏற்பாடு செய்து காத்து கொண்டிருக்கிறார்கள். மூன்று மணி இருக்கும், மதியம் மூன்று மணி இருக்கும். கதவு தட்டும் சத்தம். ஆசையோடு ஓடி வருகிறார். இப்பொழுது வந்திருப்பார் என்று ஆசையோடு ஆவலோடு வருகிறார். கதவை திறந்து பார்க்கிற போது ஒருவர் அடிப்பட்டவராக, உடலிலிருந்து ரத்தம் சொட்டுபவராக, வலி தாங்க முடியாமல் துடித்து, அம்மா, மருத்துவ முதலுதவி ஏதாவது செய்து கொடுங்கள் அம்மா என்று கேட்கிறார். இதை பார்த்தவுடன் அந்த அம்மாவுக்கு அவ்வளவு கோபம், எரிச்சல், கடுப்பாகி அந்த மனிதரை திட்டி துரத்தி விடுகிறார். உங்களுக்கு வேற வேலையே இல்லையா என்று சத்தம் போட்டு விட்டு கதவை சாத்து விட்டு சென்று கவலையோடு முடங்கி போய் விடுகிறார், தூங்கி போயும் விடுகிறார். இரவு இயேசு மீண்டும் கனவில் வந்து பேசுகிறார். அம்மா, என்னை கண்டுகொள்ளவே இல்லையே, ஏசப்பா நீங்கள் தானா என்று அப்பொழுதுதான் கேள்வி கேட்கிறார். அப்போது அந்த பெண்மணி நினைத்த ஆண்டவருடைய வார்த்தை, சின்னம் சிறிய சகோதர சகோதரிகளுக்கு செய்த போதெல்லாம் எனக்கே செய்தீர்கள். அந்த வாக்குத்தத்தத்தை அந்த பெண்மணி நினைத்து பார்க்கிறார். தவறிவிட்டேன் என்று மனம் வருந்துகிறார்.